அனைவருக்கும் வணக்கம். லட்சியம் என்ற விதை போடு, முயற்சி என்கின்ற தண்ணீரை அதற்கு ஊற்று, முடியும் என்ற உரமிடு, வெற்றி என்கின்ற கனி உனக்கு கிடைக்கும் என்று கூறி இன்றைய வகுப்பில் எங்களுடைய Sri Vigneshwara Law Academy இலவச சட்ட பயிற்சி மையம் திருவள்ளூர், நாங்கள் தினந்தோறும் இன்ஸ்டாவில் போஸ்ட் போட்டுக்கொண்டிருக்கிறோம். இதில் மொத்தம் 1100 போஸ்ட் இருக்கின்றது. அனைத்துமே சட்ட சம்பந்தமானதான். Judicial exam, DJ, CJ, APP, even police officers exam, 1100 கேள்வி பதில்கள் உங்களுக்கு இங்கே இருக்கின்றது. நிறைய பேர் கேட்டிருந்தாலும், சார் இன்ஸ்டாவில் இவ்வளோ இருக்குது, நாங்கள் பார்க்க முடியல, எப்படி பார்க்கணும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறோங்க. இந்த வீடியோவை இன்று நாங்கள் உங்களுக்கு அளிக்கிறோம். என்ன பண்ணுற, முதல்ல இந்த இன்ஸ்டா ஓப்பன் பண்ணால் இப்படி தான் பேஜ் இருக்கும். இதை அப்படியே பார்த்துங்க. பார்த்துட்டேன் இந்த சார்ஜ் தேடுதல் சொல்லும். இதை டிக் பண்ணீங்கன்னா இப்போ இங்கே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ இங்கே என்ன டைப் செய்ய வேண்டும் என்று சொன்னால், Sri Vigneshwara Law Academy என்று நீங்கள் இங்கே டைப் செய்தவுடன் உங்களுக்கு எது டிஸ்க்ளோஸ் ஆகும் என்று சொன்னால், எங்களுடைய அக்கௌண்ட்ஸ், எங்கள் கணக்கானது உங்களுக்கு காட்டும் அந்த இன்ஸ்டாவில். என்னவென்று, Sri Vigneshwara Law Academy இங்கே ஓப்பன் ஆகிவிட்டது. இங்கே டோட்டல் பார்த்தீங்கன்னா 1100 போஸ்ட் இங்கே காட்டும். இங்கே ஃபாலோ இருக்குல்ல, இந்த ஃபாலோவை நீங்கள் வந்து டிக் பண்ணீங்கன்னா, இந்த ஃபாலோவை டிக் செய்தாலே போதும். பாருங்க, இந்த பேஜ் அப்படி இருக்கின்ற 1100 வீடியோவும் உங்களுக்கு அது காண்பிக்கும். பிறகு தினந்தோறும் நாங்கள் எங்களுடைய இன்ஸ்டாவில் அப்லோட் செய்கின்ற அனைத்து ஷார்ட்ஸு பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம், எல்லா வீடியோ that means அந்த ஷார்ட்ஸுன்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து போஸ்ட்டு மேக்சிமம் ஒரு நிமிஷம் தான். 30 செகண்ட்லேருந்து 33, 42, 45, 59 இந்த மாதிரி ஷார்ட்ஸாக இருக்கும். ஈஸியாக நமக்கு வந்து what is what, கேள்வி பதில் கேள்வி பதில். இது எதற்கு மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு அமையும் என்று சொன்னால், இப்போ தேர்வு எழுத போகிறீங்க, பிலிம்ஸ் எக்ஸாம், சிவில் ஜட்ஜாக இருக்கட்டும், டிஜே, இப்போ ஏபிபி எக்ஸாம், இந்த பிலிம்ஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் தேடி எங்கெங்கே கேள்வி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இல்லஸ்ட்ரேஷன்லேருந்து நான் எல்லா கேள்வியும் எப்படி எடுத்துகிட்டு பண்ணால், இல்லஸ்ட்ரேஷன், அன்லஸ்ஸு, எக்ஸ்பிளனேஷன்ஸு, பட்டு, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கேள்வி எடுப்பார்களோ தேர்வுக்கு அந்த மாதிரியான கேள்விகள் இங்கே இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக போயிடும், நிறைய நேரம் உங்களுக்கு சேவ் ஆகும். மற்ற நேரங்களில் மற்ற சப்ஜெக்டோ அல்லது மற்றவற்றை படிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த 1100 இந்த போஸ்ட் இருக்கிறதை கேள்வி பதிலை படித்து விட்டாலே கிரிமினல் சைடில் மேக்சிமம் மார்க்கை நீங்கள் பாஸ் பண்ணுகின்ற அந்த மதிப்பெண்ணை நீங்கள் வெகு சுலபமாக பெற்றுவிடலாம். அதை தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டே ஃபாலோ செய்து கொண்டே வந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய இலக்கை அடைந்து வெற்றி பெறலாம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.